ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். முருகனோட அம்மா ரூமில் அடைச்சி வச்சிருக்கிறாங்களா, அஞ்சலி வந்து அந்த ரூமை வந்து திறக்கிறதுக்காக சில பேரை வந்து வரவழைச்சிருந்தாங்க. இதை மகேஷ் பார்த்தோம்னா அவங்க வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ, ரூமை திறக்க போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியும் தியாவும் வந்து அவங்க ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது அப்போ துளசிக்காக பார்த்து வச்சுருந்தாங்களா மாப்பிள்ளை, அவங்க வந்து பைக்கில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே துளசி வந்து ஆட்டோ நிறுத்தி அவங்க வந்து கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆட்டோக்காரன் நிறுத்துறாங்க. அப்போ பார்க்கும்போது அவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது துளசியை வந்து நான் கல்யாணம் பண்ணுறதுக்காக இருந்தேன், அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணியிருந்தோம்னா எனக்கு ஏராளமான பணம் கிடச்சிருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அதுக்காக நான் சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க துளசிக்காக பார்த்து வச்சிருந்தாங்களா அந்த மாப்பிள்ளை வந்து மோனிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இதை கேட்டுட்டு துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இந்த மாதிரிக்கெல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மோனிகாவோட வீட்டுக்கு போகவும் அங்கே பார்த்தோம்னா மோனிகா கிட்ட அந்த மாப்பிள்ளை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, எனக்கு பேசின பணத்தை ஒழுங்கு மரியாதை நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா கிட்டையும் ஜெகன் கிட்டையும் கேட்டுட்டு இருக்கவும் இதை வந்து துளசி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மோனிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் சொன்ன மாதிரிக்கு தான் எதுவுமே நடக்காம போச்சுதுல, அப்புறமா எதுக்காக நான் உனக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவர் சொல்றாரு, இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையை எனக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை நீங்க கொடுக்கலன்னா அப்புறமா நான் எல்லா உண்மையும் நான் துளசி கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மோனிகாவை போட்டு அவங்க மிரட்டவும் மோனிகா அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஜெகன் கேட்கும்போது, இங்க பாருங்க, மரியாதை இல்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க சொன்ன வேலையை நான் செய்ய தான் செஞ்சேன், ஆனா துளசி கழுத்துல அந்த வெற்றி வந்து தாலி கட்டுவான்னு எனக்குன்னு தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க எனக்கு பேசின ரூபாயை நீங்க எனக்கு தந்து தான் தீரணும், அப்படி மட்டும் இல்லைன்னா துளசி கிட்ட போய் இந்த எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டுட்டு பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா துளசி அங்கிருந்து வராங்க. நீ ஒன்றும் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நானே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லவும் இது கிட்டதுமே இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி வந்து வெற்றிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் மோனிகாவோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன விஷயம் துளசி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் நேரா அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வெற்றியும் வந்து மோனிகாவோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து துளசி வந்து பார்த்தோம்னா அவங்க வெற்றி வந்ததுமே இந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வெற்றி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மோனிகா, இது எல்லாமே நீங்கள் போட்ட திட்டம் தானா, துளசிக்கு ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு துளசியோட அப்பா அம்மா சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் மட்டும் துளசி கழுத்துல தாலி கட்டலைன்னா இந்த மாப்பிள்ளைக்கு தானே அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் துளசியோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காக தானே இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா அப்படின்னு மோனிகாவையும் ஜெகனையும் போட்டு அவங்க வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த அதாவது துளசிக்கு பார்த்து வச்சிருந்தாங்களா அந்த மாப்பிள்ளை, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, உங்களுக்குள்ள பிரச்சனை நீங்க என்னன்னாலும் பேசி முடிச்சுக்கிடுங்க, எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுங்க அப்படிங்கும் போது அப்ப வெற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக இருந்த நீ இப்ப என்னன்னா பணம் கட்டி நீ மிரட்டிட்டு வர இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறதுக்காக போகும்போது உடனே வந்து அவங்க திரும்ப அடிக்கிறதுக்காக வராங்க.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ துளசி அடிக்கிறதுக்காக போ அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அவங்கள அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அங்கிருந்து கிளம்பி ஓடுறதுக்காக இருக்கவும் அப்போ பார்க்கும்போது கரெக்டாக வந்து அவங்க அதிகாரிகளாக வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இது எல்லாத்துக்காரணம் நீங்க தானே, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா வெற்றி வந்து மோனிகா கிட்டையும் ஜெகன் கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு துளசியோட வாழ்க்கையை நாசம் பண்ணுன்னு சொல்லிட்டு இவ்வளவு கீழ்த்தரமா நீங்க இறங்குவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் வேணும்னு சொல்லிட்டு எங்க அப்பா கிட்ட கேட்டீங்களா? இன்னும் கூட அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு எப்படி கையில கிடைக்குன்னு சொல்லிட்டு நானும் பாத்துருது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததான் எங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து அவங்க எல்லா ரூமையும் பார்க்கும்போது எல்லா ரூமே கிளீனா இருக்குது. அப்போ முருகனோட அம்மாவை அடைச்சி வச்சிருக்கிறாங்களா அந்த ரூம் பக்கம் வராங்க. இவர் எப்பவுமே எல்லாத்தையுமே வந்து கிளீனாக தான் வச்சிருப்பாரு. ஆனால் அந்த ரூமுக்குள்ள மட்டும் இவரை போய் நான் பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ரூமுக்குள்ள வந்து அதாவது ரொம்பவே குப்பையாக தானே இருந்துட்டு இருக்கோம். இவர் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணப்பட்டவர் எதுக்காக அந்த ரூமை மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறாரு? அப்போ அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி, இந்த சாவி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எந்த சாவியுமே வந்து இல்லை. அப்படியே வந்து அவங்க சாவி கிடைச்சாலும் அது அந்த ரூமுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. இந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது இந்த கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வருவாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அஞ்சலி. அவங்களும் வந்துடுது அப்படின்னு சொல்லவும் இதை வந்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ, அஞ்சலி இந்த ரூமை திறக்கிறதுக்காக அவங்கள வரவழைச்சிட்டு இருக்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு? அந்த ரூமை மட்டும் திறந்தாக்கி இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே, இது நடக்கக்கூடாது, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு அங்கேருந்து கிளம்பி வராங்க வீட்டுக்கு. எங்கே பார்த்தோம்னா அவங்க அஞ்சலி வந்து அவங்களுக்காக காத்துட்டு இருக்கவும் அவங்களும் வந்துருந்தாங்க. எங்க மேடம் எந்த ரூம் வந்து பூட்டிட்டு இருக்குது, என்ன உங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ அஞ்சலி வந்து அந்த ரூம் பக்கம் கூட்டிட்டு போறாங்க. இந்த ரூம் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்களும் அந்த ரூமை திறக்கிறதுக்காக எல்லா முயற்சியும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மகேஷ் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு அங்கே வராங்க. ஐயோ, அவ அந்த ரூமை திறந்துடக்கூடாது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோடையும் வந்து குழப்பத்தோடையும் அவங்க இருந்து ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து அஞ்சலி வந்து அந்த ரூம் கதவு இப்போ திறந்துருவாங்க. திறந்ததுக்கு அப்புறமா அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வெற்றி வந்து துளசி அழைச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, நல்ல வேலையா அதாவது அத்தை மாமாவும் அந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மோனிகாவும் ஜெகனும் தியாவை உங்ககிட்ட இருந்து எப்படியாவது வந்து அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் மட்டும் உங்க கழுத்துல தாலி கட்டலன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே துளசி வந்து வெற்றியை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன வெற்றி, இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிக்கிட்டு நீங்க செஞ்சது வந்து சரின்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லவும், ஐயோ துளசி அப்படிலாம் இல்லை துளசி அப்படின்னு சொல்லவும், நீங்க கூடிய சீக்கிரத்துல என்ன புரிஞ்சுப்பீங்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெற்றி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வெற்றிட்ட வந்து துளசி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த மோனிகாவும் ஜெகனும் என்ன திட்டம் போட்டாலும் சரிதான், தியா வந்து என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கவும் அப்ப வெற்றியும் சொல்றாங்க, இங்க பாருங்க துளசி, தியா வந்து நம்ம குழந்தை, நம்ம குழந்தைய யாருக்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே துளசி வந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வெற்றியும் வந்து துளசியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து மகேஷ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா கரெக்டாக வந்து அதாவது அந்த முருகனோட அம்மா வந்து அடைச்சி வச்சிருக்காங்களா, அந்த ரூம் கதவை வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணினதுமே உடனே வந்து அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ரூமை தான் திறக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இந்த ரூமுக்குள்ள ஒரு பொருள் வந்து இருக்குது, அதுக்காக தான் உங்களை நான் கூப்பிட்டேன், ரொம்பவே thanks சொன்ன நான் தேடிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி ரூமுக்குள்ள போறாங்க. அவங்க முருகனோட அம்மாவை பார்த்துருவாங்களா, மகேஷ் அதுக்குள்ளேயும் வந்துருவாங்களா, அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.